வணக்கம், வாழ்க வளமுடன். Kerala Mrk GURU JOTHISHALAYAM. நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது குழந்தை பாக்கியத்திற்கு நம்ம மருத்துவரை எந்த மாதிரி நேரத்தில் அணுகலாம், அந்த மருத்துவரை இந்த மாதிரி நேரத்தில் அணுகும் பொழுது நமக்கு அந்த மருத்துவத்தன்மை எப்படி நம்ம உடம்பு ஏற்று எடுத்துக்கும் அப்படிங்கிறது, ஏற்கக்கூடிய நேரமா அப்படிங்கிற மாதிரி நம்மளால் நம்ம ஜாதக பிரகாரம் பார்த்து வெற்றி பெற முடியும். அந்த அமைப்பு எப்படி இருக்கணும்னா, நம்ம ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் சூரியனும் குருவும் ஒன்று சேரும் நேரத்திலோ, இல்லை அந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் சூரியனும் ஒன்று சேர்ந்து குரு பார்வை உள்ள நேரத்திலோ, இல்லை குரு ஒன்று சேர்ந்து சூரியன் பார்வை உள்ள நேரத்திலோ நம்ம இந்த குழந்தைக்குண்டான மருத்துவத்தை அணுகினால், அதாவது ஐவிஎஃப்னு சொல்கிறோம் இல்லைங்க, குழந்தை டெஸ்ட் டியூப் பேபி, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்தினா நமக்கு அதில் வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த நேரத்தை ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி செயல்படுத்தலாம், அந்த குழந்தை இல்லாத தன்மையை எப்படி கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான மருத்துவ முறையை எப்படி எடுத்துக்கலாம், எந்த மாதிரி பேருள்ள டாக்டர் எந்த மாதிரி மருத்துவமனையை போய் நம்ம அணுகினால் நமக்கு கிடைக்கும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஜாதக பிரகாரம் பார்த்து செயல்படுத்த முடியும். அப்போது ஜ ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் சூரியனும் குரு குருவும் சேரும் நேரம் அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை வரும். அது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிறக்கலாம், இல்லை அந்த வீட்டுக்குடைய சேர்ந்தவங்களுக்கு பிறக்கலாம். ஆனால் அந்த வீட்டுக்கு அந்த நேரத்தில் விளையாடுறதுக்கு ஒரு குழந்தை வந்துட்டு போகும். அந்த குழந்தை உங்களுக்கே வர்றதுக்கு இல்லாதவங்களா இருக்கக்கூடிய அமைப்பு உள்ளவங்களுக்கே வர்றவங்களுக்கு எப்படி மருத்துவத்தை அணுகலாங்கிறதுக்கு தான் இந்த முறையை நான் சொல்கிறேன். அப்போ இந்த முறைப்படி உறுதியாக நம்ம மருத்துவ செயல்பாட்டை கையில் எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன்.